வணக்கம் நண்பர்களே. காலையில் என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, மத்தியானம் என்ன சமைக்கிறது, எதுவுமே ஒன்றுமே புரியல. இன்றைக்கி மாவு இருக்குது, தோசை ஊற்றிக்கலாம், ஓகே. சட்னி அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்தால் வெண்டைக்காய் இருந்துச்சு, கத்திரிக்காய் இருந்துச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. பார்த்தேன், டக்குன்னு கொள்ளு பருப்பு எடுத்து ஒரு டம்ளர் வறுக்கிறதுக்கு போட்டாச்சு. சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொள்ளு கடைஞ்சிக்குவோம் வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். என்ன பண்ணுறதுனே தெரில ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி டக்குன்னு கொள்ளு தான் எடுத்தேன் இன்றைக்கி. கொள்ளு எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்குவோம். வறுத்துட்டு நம்ம வந்து கடைஞ்சிக்கலாம். இதை சாதம் வெந்துட்டுருக்கு அந்த அடுப்பில். இப்போ கொள்ளுக்கு என்ன தேவைன்றதை இப்போ இதை நான் நல்லா வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் நம்ம அரிக்கணும். பாருங்கள், நல்லா இந்த பதத்தில் இருக்கணும். நல்லா அப்படி செவந்து வரணும். அப்போ தான் கொள்ளு வறுபட்டுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு மணம் வரும். அந்த மணத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கொள்ளு பருப்பு கடைஞ்சிட்டு சாதம் வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஏன்னா இதை பாத்திரத்தில் மாற்றிட்டேன்னா மாற்றினா தான் தண்ணி ஊற்றி அரிச்சிக்கலாம். நல்லா அரிச்சிட்டு குக்கரில் தாளிச்சு விடலாம். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வரேன், இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு நல்லா வறுத்ததை கழுவி அரித்து மண் இல்லாமல் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய். இப்போ அடுப்பை வச்சு குக்கர் வச்சுக்கலாம். கொள்ளை பொறுத்த வரைக்கும் குக்கரில் வச்சாதான் வேகிறது சீக்கிரம் வேகும். அதனால் குக்கரில் வச்சுட்டு கொஞ்சம் காயட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் காஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் பார்டர், கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி இந்த சைடில் வந்து இந்த மாதிரி பருப்பெல்லாம் அதிகமாக கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இந்த வெய்ய காலத்தில் வந்து காரம் சேர்க்காம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பருப்பை கடைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் உடம்புக்கு சத்தானதாகவும் இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு.
இதுக்கு மெயினாக தாளிக்கிறதுக்கு ஜீரகம் தான் போடணும். ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை இருக்கும், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதோட ப்ரிப்ரேஷனே இந்த மாதிரி தான் செய்யணும். கருவேப்பிலை இருக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொரியட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க கொள்ளு எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி பத்தாது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ப கொள்ளு வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். மிளகாய் காட்டடிக்குது. கொள்ளு வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஆனால் அது வேகணும், கொஞ்சம் லேட்டாகும். அம்மா பாருங்கள் எவ்வளோ காட்டடிக்குது. இது நம்ம மிளகா செம காட்டு. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக நம்ம சாம்பார் தூள். ஏன்னா மிளகா நிறைய போட்டிருக்கேன், காரம் ரொம்ப வேண்டாம். பருப்புக்கு காரம் ரொம்ப போடக்கூடாது. உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடுறேன். குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வேகட்டும். ஆறு விசில். இது கொஞ்சம் நிறைய விசில் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வேகணும். அதிகமாக வெந் வெந்துச்சுன்னா தான் அந்த நல்லா பருப்பு குழஞ்சி அந்த பக்குவம் கரெக்டாக வரும். கொள்ளு பருப்பு சாப்பிட்றதுனால உடம்புக்கும் அவ்வளோ நல்லது, வெயிட் லாஸ் ஆகும். இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விசில் வர ஆரம்பிக்குது. இது வந்து உடம்புல உள்ள மெட்டபாலிசத்தை சரி பண்ணி வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் கொள்ளு வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் பொள்ளாச்சி சைட்லாம் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த மாதிரி பருப்பு கடையிறது தான் பிடிக்கும். நீங்கள் நம்ம இங்கெல்லாம் எப்படி நம்ம பிரியாணி காரக்குழம்புலாம் சாப்பிட்றோம்ல, அவங்க அந்த மாதிரி அந்த ஊர் டிஷ் வந்து பருப்பு, அரிசி பருப்பு சாதம், பருப்பு கடையிறது, தட்டைப்பயிறு கடையிறது, கொள்ளு கடையிறது, பாசிப்பயிறு கடையிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் சாதத்தை போட்டு மிக்சி சாதத்தை போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப் அது விசில் வரட்டும், நிறைய விசில் வரணும். அது கொஞ்சம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதை இறக்கி ஆற வச்சுட்டு கையிலையும் கடைஞ்சிக்கலாம், மிக்சிலையும் போட்டுக்கலாம். மிக்சியில் கடையிறது கொஞ்சம் நல்லா குழ குழப்பாக கிடைக்கும். மிக்சியில் கடைஞ்சாலும் கையில் கடைஞ்சிற மாதிரி அந்த ஈக்குவல் எதுவுமே கிடையாது. அதனால தான் அந்த சைட்லாம் வந்து டக்குன்னு அடுப்பில் பருப்பை போட்டுட்டு ரெண்டு நிமிஷத்தில் கட கட கடன்னு கடைஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், பத்து விசில் வச்சுருக்கேன். பருப்பு வந்து இப்போ நல்லா வெந்திருக்கும். அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு குக்கரை கொண்டு போய் வெளியில் வைக்கிறேன். வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் கேஸ் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பேனில் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். அந்த அடுப்புலேயே நம்ம வெண்டைக்காய் வறுவல் பார்த்துடலாம். அடுத்து வெண்டைக்காய் வறுவலும் கொள்ளு கடையிலும் இன்றைக்கி நம்ம வீட்டில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன் வறுவலுக்கு. இப்போ அதை வறுக்க போகிறோம். அதுக்காக கடாய் வச்சு அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ளே சாதம் வெந்து விட்டது, வடிக்கணும். கொஞ்சம் பருப்பு கடையலுக்கெலாம் வந்து சாதம் கொஞ்சம் குழஞ்சி வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுவலுக்குனால கொஞ்சம் கூட ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே சாதத்தை நம்ம வடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். கடுகு போடலாம்.
பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காய் எடுத்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நீள நீளமாக தான் இதை நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஃப்ரை பண்ண போகிறேன், அதனால் அப்படி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வ கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வெண்டைக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்து அந்த பக்குவம் மாறாமல் வறுவல் செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதம் வெந்ததுக்கப்புறம் ஒரு மூ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு அந்த சூட்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்து வடித்து பாருங்கள், சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அந்த இதுவே மாறும் பாருங்கள். அந்த வழவழப்பு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோன்னா உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த வெண்டைக்காயில் உப்பு வந்து நல்லா சாரும். இந்த மாதிரி அதில் இருக்க அந்த வழவழப்பு ஆ வர ஆரம்பிக்கும் போது நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக போட்டிருக்கேன். ஃப்ரைக்கெலாம் கொஞ்சம் சுருக்குன்னு உப்பு காரம் இருக்கணும், அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், உப்பு காரம் உப்பை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் இப்போ போடக்கூடாது, அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் போடலாம். அது வரும்போது உங்களுக்கு நான் காமிச்சிட்டு போகிறேன். இங்கே பாருங்கள், உப்பு போட்டோன்னே இந்த மாதிரி பிடிக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சரியாக வந்துடும் நமக்கு. இப்போ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு காய். அந்த வழவழப்பும் கொஞ்சம் போயிடுச்சு பாருங்கள், ரொம்ப இல்லை. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம சாம்பார் தூளை இது போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் அதை நான் சிம் பண்ணிடுவேன். சிம் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணுவேன்.
போதும். என் மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுனால நான் அளவாகவே போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை நீங்கள் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை ஆகிற வரும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிஞ்சால் அவங்க அதில் இருக்க முத்துக்கள்லாம் உதிர தான் செய்யும். அதுவும் ஃப்ரை ஆகி அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு, நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொள்ளு பருப்பு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி பக்குவத்தில் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இது கூட ஒரு கோலி குண்டு சைஸ் புளி போட போகிறேன். போட்டு நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எடுத்துக்கிட்டு வெங்காயம் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலரும் மாறல, ஆனால் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சாச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. ஆனால் கொஞ்சம் மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்து விடுங்க. மத்தியானம் சாப்பிடும்போது அதுதான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு நல்லா ஆறிடுச்சு. அரைக்க போகிறேன். வெண்டைக்காயும் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வெண்டைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கொள்ளு பருப்பும் நல்லா கடைஞ்சாச்சு. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்டில் இன்றைக்கி. இப்போ கொள்ளு பருப்புக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதனால் இதை இறக்கிக்கிட்டு வெங்காயம் உரிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் உரித்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாம். பாருங்கள், கொள்ளு பருப்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. காயட்டும். காஞ்சப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஜீரகம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அது பொரியட்டும். பாருங்கள், ஒரு பத்து சின்ன வெங்காயம் ரெண்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டுக்கலாம். இந்த மிளகா வந்து நான் கொள்ளு பருப்பில் வேக வச்ச மிளகா காரம் அதிகமாக இருக்குன்னு எடுத்துட்டேன். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு காரம் பத்தாதவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த மிளகாயை அப்படியே நல்லா பிழிஞ்சு விட்டு பசியாறிடுவாங்க.
அதனால் பாருங்கள், இதை வந்து பருப்பில் கொட்டிட்டோம்னா அது வந்து சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு வந்து நம்ம வாயில் கடிப்படும். அந்த சின்ன வெங்காயம் அது வந்து நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போ நம்ம தாளித்து கொட்டியாச்சு. இப்போ அடுப்பை ஏற்றி விட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை ஏற்றி விட்டுட்டு நல்லா கொள்ளையும் இது கொதிக்க வச்சுக்கலாம் லைட்டாக. இப்போ வந்து வெண்டைக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த வளவழப்பெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. செம சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். ஆனால் எனக்கு இந்த இது போதும், ரொம்ப மொறுமொறுன்னு சாப்பிடக்கூடாதுன்றதுனால நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டு லஞ்ச் வந்து வெண்டைக்காய் வறுவல், கொள்ளு பருப்பு குழம்பும் சாதமும். தேவைப்பட்டால் அப்பளம் போடலாம். ஆனால் வந்து காய் இருக்கிறதுனால இன்றைக்கி நாங்கள் போடலை. செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் வறுவல், கொள்ளு பருப்பு கடையில் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நித்யா சிவா. பாய்.